அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் இந்த படத்தில் பார்க்குறது என்ன அப்படின்னாங்க, இதுக்கு பேர் ஸ்வஸ்திக் சின்னம் அப்படின்னு பேருங்க. இந்த பாருங்க, இந்த படத்தில் நாம் காட்டுறேன். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது என்னன்னாங்க, இது ஒரு மங்களமான சின்னம். அதாவது இன்னும் சொல்லப்போனால் இது விநாயகருக்குரிய ஒரு சின்னம். அதாவது இந்த சின்னத்தில், இந்த மையத்தில் விநாயகர் அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறது ஒரு பொருளாகும். இந்த ஸ்வஸ்திக் அப்படிங்கிறது தடைகளற்ற ஒரு வாழ்க்கையை குறிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்வஸ்திக்கில் 8 கோடுகள் இருக்கும். இந்த 8 கோடுகள் வந்து 8 திசையிலிருந்தும் நமக்கு வரக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி நமக்கு வெற்றி ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறோம். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது எப்படின்னா, இப்போ உலோகங்களில் செஞ்சு கடைகளில் விற்கிறாங்க. அதை நம்ம வந்து நம்ம நிலவில் மாட்டிக்கலாம். அதே சமயத்தில் நம்ம வீட்டுடைய நிலவில் இரண்டு புறங்களையும் மஞ்சள் குங்குமத்தை வைத்தும் இந்த ஸ்வஸ்திக்கு நம்ம வரையலாம். இந்த ஸ்வஸ்திக்கு நம்ம வரையும் பொழுது ஒன்றை ஒன்று வெட்டி நம்ம வரையக்கூடாது. அதை எப்படி வரையணும் அப்படிங்கிறத நான் இப்போ காட்டுறேன், அதை பாருங்கள். இப்போ ஸ்வஸ்திக் சின்னம் வரைகிறது எப்படி நம்ம பார்க்கலாங்க. ஸ்வஸ்திக் சின்னம் வந்துங்க, நான் வந்து இதில் 8 கோடுகள் இருக்கும்னோ அதை வந்து ஒன்றை ஒன்று வெட்டக்கூடாது. அப்போ வெட்டாமல் எப்படி வரையுது அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இந்த பாருங்க. இப்போ மேலிருந்து கீழே இப்படி ஒரு கோடு போடுறோம், 1, அடுத்தது 2, அப்புறம் 3, 4 கோடு இப்படி போட்டோம். அடுத்தது மறுபடியும் இங்கிருந்து இப்படி ஒரு கோடு, இது இங்கே ஜாயிண்ட் ஆகணும். அப்புறம் இப்படி இது வந்து இது கீழே வரணும். இப்படி தான் நம்ம ஸ்வஸ்திக் வரையணும். இங்கே 4 புள்ளிகள் இப்படி வைப்போம். இதை கொஞ்சம் அழகுபடுத்தணும்னா இந்த ஓரம் இப்படி, இந்த ஓரம் இப்படி, இந்த ஓரம் இப்படி, இந்த ஓரம் இப்படி. இதுதான் வந்து ஸ்வஸ்திக் வரைகிறதுக்கு ஒரு சரியான முறைங்க. இந்த நடுவில் மையப்பகுதியில் விநாயகர் எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது.
இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்துங்க,
வீட்டு வாசலில் கீழே வந்து நம்ம வரையக்கூடாது. ஏன்னா அது வந்து கால் படக்கூடாது. அதே போல் நான் ஏற்கனவே சொன்னேன், உலோகங்களில் வந்து மெட்டலில் விற்கிறாங்க, அது வெளியில் மாட்டிக்கலாம். அதே போல் ஸ்டிக்கர் இருக்கும், அதை பூஜை அறையில் கால் படாத மாதிரி அதை மாட்டி வைக்கும், அதை கீழே வந்து ஒட்டி வைக்கலாம். இப்போ சில இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா, பூஜை அறையில் அந்த கதவுகள் இருக்கும். அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த கதவுகளில் கூட இந்த ஸ்வஸ்திக் சின்னம் மாதிரி ஒரு வந்து செஞ்சு அந்த வீடு கட்டும் பொழுதே அந்த கதவை செய்கிறவங்க ஸ்வஸ்திக் சின்னம் செஞ்சு சில இடங்களில் வந்து மணிகள்லாம் தொங்கும், அதுமாரி பண்ணியிருப்பாங்க. இது போல் ஸ்வஸ்திக் சின்னம் அந்த கதவுலேயே செஞ்சு நம்ம சில இடத்துல பண்ணுறாங்க, அதுவும் உண்டு. இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, இது வந்து மகாவிஷ்ணுவோடைய கையில் இருக்கக்கூடிய இந்த சுதர்சனம் வந்து ஸ்வஸ்திக் வடிவில் தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாகும். அதே போல் இந்த மதுரை மாநகரம் இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்னம்னா என்ன காரணம்னா, அந்த மதுரை மாநகரத்துடைய அமைப்பு எப்படின்னா இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துடைய அமைப்பில் தான் அந்த மதுரை மாநகரம் இருக்குன்னு சொல்கிறோம். அதாவது அந்த தெருக்கள் வந்து ஸ்வஸ்திக் வடிவம் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி மேலே 4 கோடுகள், இப்படி கீழே வந்து 4 கோடுகள் வரும். அதுபோல தான் இந்த மதுரை மாநகரம் இருக்குது. அதனால் மதுரை வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஸ்வஸ்திக் வந்து நந்தியா வட்டம்ங்கிற அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அது தெய்வத்திற்கு மிகவும் ஏற்ற ஒரு மலராக இருக்கிறது. சூரிய வழிபாட்டிலும் இந்த ஸ்வஸ்திக் வந்து இருக்குது. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நம்ம வீட்டு வாசலில் மாட்டினோம்னா நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அது ஒரு முக்கியமான ஒன்று. எந்த ஒரு தீய சக்திகளும் வீட்டுக்குள்ளே நுழையாது. ஆகவே நாம் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து நாம் வீட்டில் வெளியில் வந்து மாட்டி வைக்கலாம். அதே போல் பூஜை அறையிலையும் வரையலாம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.